ஆ எல்லோருக்கும் வணக்கங்க. என்னடா இவன் எப்பயும் டிஷர்ட்டில் போட்டுட்ருப்பான், இன்றைக்கி வந்து ஷர்ட்டுன்னு பார்க்காதீங்க. நீங்கள் ஒர்க்கு கிளம்பிட்டுருக்கேன். ஸோ அதனால் ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். இன்றைக்கி இப்போ கோயம்புத்தூரில் நடந்துகிட்ருக்கிற அந்த MLM fraud, ஸோ அதை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். பெரும்பாலும் நியூஸ் சேனலில் கவர் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறேன். அதை பற்றி வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன், உங்களுக்கு சின்ன அட்வைஸ் மாதிரி. என்னென்னா, இந்த மாதிரி தயவு செஞ்சு இந்த மாதிரி அங்கீகரிக்கப்படாத இது ஸ்கீமில் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. குறிப்பாக அந்த MLM ஸ்கீம், உனக்கு கீழே நான் சேர்த்தி விடுறது, அதுக்கப்புறம் எனக்கு கீழே பத்து பேர்த்த சேர்த்தி விடுறது, உனக்கு கீழே நீ ஒரு பத்து பேர்த்த சேர்த்தி விடு, கமிஷன் கிடைக்கிது. தயவு செஞ்சு இதில் நம்ப வேண்டாம். இப்போதைக்கு உங் என்னென்ன பேங்க்கு எக்ஸிஸ்டிங்கில் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த பேங்க்கில் deposit scheme, post office scheme, அந்த மாதிரி கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு ஸ்கீமில் மட்டும் அமௌண்ட்டு போடுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி இல்லீகல் ஸ்கீமில் தயவு செஞ்சு அமௌண்ட்டு போட்டுறாதீங்க. இந்த கம்பெனி பற்றி நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் என்னென்னா, ஒரு நாளைக்கு உனக்கு ஒருத்தருக்கு அஞ்சு ரூபா தரேன்னா எத்தனை பேர் சேர்ந்துருப்பாங்க? அப்போ அத்தனை ரூபா ஒரு நாளைக்கு உனக்கு எப்படி வருமானம் வருது? அது எவ்வளோ வருமானம், எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டுற? செகண்ட் கொஷின், கரெக்டுங்களா? கார்பரேட் அந்த சம்திங் அந்த கார்பரேட் நம்பர்லாம் இருக்கும், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதெல்லாம் கரெக்டாக இருக்குதா? பெரும்பாலும் நியூஸ் சேனல் இதெல்லாம் இல்லவே இல்லைங்கிறாங்க. இப்போ ஃபார்மாலிட்டிக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா தான் டேக்ஸ் கட்டிருக்காங்கிறாங்க. ஸோ அந்த நியூஸ் சேனலை வச்சு தான் நான் அதே தகவலை சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி அங்கீக அங்கே அங்கீகரிக்கப்படாத ஸ்கீமில் தயவு செஞ்சு உங்கள் அமௌண்ட்டை போட்டு தொலைச்சிடாதீங்க. உங்கள் தயவு செஞ்சு உங்கள் ஹெல்த், உங்கள் க கஷ்டப்பட்டு சேர்த்தி வச்ச அமௌண்ட்டை இந்த மாதிரி இல்லீகல் ஸ்கீமில் போட்டு தொலைச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் போலீஸ்க்கும் சின்ன ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி இல்லீகல் ஸ்கீமில் போட்டு அமௌண்ட்டு தொலைச்சவங்களாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்கள் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மக்கள் நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லி ஒரு வெளிப்படையாக விளம்பரம் கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இவங்களை அந்த ஃப்ராடு பண்ணுறவங்களை பிடிக்கணும்னு கூட வேண்டியதில்லை. தானாக மக்கள் இந்த அம இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனியில் அமௌண்ட்டை போட மாட்டாங்க. ஸோ ஃப்ராடு கம்பெனியை தானாகவே ஒளிஞ்சிடும். ரைட்டுங்களா? மக்கள் திருந்தினா தான் ஆச்சு. திருடனாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி தான் அந்த கதை தான் இப்போ இருக்குது. அதனால் கவர்மெண்ட்டும் போலீஸும் இந்த மாதிரி இதே மாதிரி தான் சொன்ன திருப்பியும் சொல்கிறேன், இந்த மாதிரி அங்கீகரிக்கப்படாத ஸ்கீமில் இப்போ அமௌண்ட்டு போட்டால் நாங்கள் வந்து அது அது மாதிரி போட்டு பணத்தை இழந்தால் நாங்கள் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டோம்னு சொல்லி பாருங்கள். அதுக்காக மக்கள் எத்தனை பேர் வந்து கண்ணீர் விட்றாங்கன்னு பாருங்க. அது அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த இல்லீகல் ஸ்கீமு கான் தானாகவே ஒளிஞ்சிரும். நீங்கள் எந்த ஆக்ஷனும் எடுக்க வேண்டாம். இதே மாதிரி இன்னும் நான் நிறைய பேர் வந்து ரிலேஷன்லாம் வந்து ரிலேஷன் பேரில் சீட்டெல்லாம் போடுறது, தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டுன்னு போடுறதுன்னு போட்டுட்ருக்குறாங்க. அது இன்னும் என்றைக்கு அல்வா கொடுக்குன்னு தெரில. மக்களே தயவு செஞ்சு விழிப்புணர்வோடு இருங்க. எந்த இல்லீகல் ஸ்கீம்லேயும் அமௌண்ட்டை போட்டுறாதீங்க. இப்போ வந்து இப்போ இன்னைத்த நிலவர பிரகாரம் என்ன பேங்க்கில் என்னென்ன பேங்க் எக்ஸிஸ்ட் ஆகுது, எக்ஸி இப்போ நிலுவையில் இருக்குது, எந்தெந்த பேங்க் வந்து இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்குது, அந்த பேங்க்கில் உள்ள டெபாசிட் ஸ்கீமில் போடுங்க. ஏன்னா உங்களுக்காக தோணுன்னா ஷேரில் போடுங்க. நிறையா வழி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இல்லீகல் ஸ்கீமில் போட்டு உங்கள் அமௌண்ட்டை தொலைச்சிடாதீங்க. நன்றி, வணக்கம்.